அன்பே சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 76. யோகத்துக்கு சூட்சம். தானானார் கோடி என்ற லெக்கம் போலே தமர் வாசல் தான் திறந்து புக்கினார்கள். மானான தண்டுணர்ந்தால் வருகார் நோக்கி, மாதண்டு பலம் இருந்தால் வருவார் தேசி. கூணார்கள் குறுகார்கள் உடல் உப்பார்கள், கோடி வித்தை கண்டவரை தொடர்ந்து கூடும். வீணாக்கள் சொற்கேளா பிள்ளையைப் போல் வினையோடு தெரியாமல் வேலை பாரே. தன்னை அறிந்து தானேதான் ஆனவர்கள் கோடி எண்ணிக்கையில் ஒருவரே. அவர்களே தமர் வாசல் எனும் 10வது வாசலை வாசியினால் திறந்து புகுந்து பூரணமானார்கள். மகா வல்லமை பொருந்திய உடம்பின் நடுவாக விளங்கும் முதுகுத்தண்டில் இந்திரிய கட்டு இல்லாது உணர்ந்து போனவர்களால் அங்கு வாசியை கொண்டு செல்ல முடியாத தோசியாகத்தான் ஆவார்கள். விந்து பலம் உள்ளவரே அந்த மகத்தான தண்டு வழியே வாசியை கொண்டு வந்து பரத்தை சேரும் பரதேசி ஆவார்களப்பா. அவர்கள் உடம்பு வாசி வல்லபத்தால் கூன் விழாது, மெலிந்து போகாது, பருத்து குண்டாகாது. வாசியினால் உடம்பு வஜ்ர தேகமாக மாறிவிடும். அந்த 10வது வாசலை திறந்து கொண்டால் கோடி வித்தை ஆடலாம். அங்கு கண்ட அருட்பெருஞ்சோதியாக விளங்கும் ஈசனை வாசியினால் தொடர்ந்து கூடினில் வாழ்நாளை வீணாக்காமல் வாசியை பாரு. பெற்றவர்கள் சொற்கேளா பிள்ளையாகி நீ வினையோடு திரிந்து மயங்காமல் நான் சொல்லும் வாசியோக சாதனையையே வேலையாக கொண்டு தொடர்ந்து தியானம் செய் மகனே. பாடல் 77. வேலை இல்லாததனாலே முடிந்ததாலே விரும்பி செய் நிலங்காய்தல் நீர் சேலை இல்லா அம்மணத்தில் இருப்பாள் போல, சிறு பிள்ளை வேலை இல்லாதிருந்தாற் போல, மாலை வயதே மிகுந்ததால் இச்சை போல, வயர் நிறைந்த சோம்பியர்கள் தூக்கம் போல, காலையிலும் மாலையிலும் நடந்து தூரம் கனத்த வழி துணையால் எப்போதும் சென்றே. நான் சொல்லிய யோக ஞான சாதனைகளை விரும்பிச் செய். விடா முயற்சியுடன் தொடர்ந்து பயிற்சி செய்வதனால் வாசி லயமாகி உன்னால் முடியாத காரியங்கள் எதுவும் இல்லை என்றாகும். நிலம் காய்ந்து வறண்டு போவது நீர் இல்லாத காரணத்தால் அல்லவா? நீரே வாழையாகி சேலையில்லாது நிர்வாணமாய் எந்த மறைவும் இன்றி இருக்கின்றாள். சிறு பிள்ளைகளுக்கு விளையாடுவதில் இருக்கும் மகிழ்ச்சியைப் போல கன்னி பருவமுள்ள அழகிய நங்கையை கண்டவுடன் ஏற்படும் தீரா காதலை போல வயிறு நிறைய உண்ட சோம்பேறிகள் விரும்பும் தூக்கத்தை போல உன் மனதை இடைவிடாது இறை நாட்டத்திலேயே வைத்து காலையிலும் மாலையிலும் யோகயான சாதனைகள் நடந்து வா மகனே. உலகோரை போல் அகலமான பாதையிலே சென்று வீழ்ந்திடாது வாசியினால் 10ஆம் வாசலை திறப்பதே இரவா நிலை அடையும் உண்மையான வழி என்பதை உணர்ந்து கொள். பாடல் 78. சென்றேறி நடந்ததினால் அந்த மாறி திருகு சுழி கேணியடி அமுர்ந்த வாசல் குன்றேறி தானுண்டு நிறைந்ததாலே குமரி கர்ப்பம் சக்கையை போல் இருப்பார் கும்மா. அன்றேறி இருந்தது போர் குறையாமற்றான் அளவு நிறை மேலதிகம் ஆயுள் மட்டும் மன்றேறி உள்விளைந்த காட்சி கண்டு மகிழாதே உன் வேலை வெடித்தோனாதே.
நான் சொன்ன இந்த யோக ஞான சாதனையில் இருந்து வந்தால் வாசி ஆதி அந்தத்திலேயே ஆடி நிற்கும் அப்பா. சுழுமுனை அடியில்தான் கேணியில் நீர் ஊறுவது போல அமிர்தம் பொங்கும் அப்பா. 10ஆம் வாசல் அடியில்தான் அமிர்தம் உள்ளது. அந்த குன்று போல உள்ள மன்றில் ஏறி அமிர்தம் உண்டு பேரானந்த நிலையை அடையலாம். குமரி கர்ப்பம் தரித்ததை வெளியே சொல்லாது இருப்பதைப் போல் இந்நிலை அடைந்தவர் வெளியே சொல்ல முடியாது சும்மா இருந்து செத்தாரை போல் திரிவார். இந்நிலை கிடைத்த நாளிலிருந்து இளமை குறையாமல் அன்று போலவே என்றும் இருப்பார். அவர் ஆயுளின் அளவும் குறையாமல் அப்போதிருந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆதலால் அந்த மன்றிலே வாசியை ஏற்றி அதிலேயே நின்று தியானம் செய். அப்போது உள்ளே எழுகின்ற காட்சிகளைக் கண்டு சொக்கி நிற்காது வாசியோகம் என்ற உள் வேலையை செய்து கொண்டே இரு. இவ்வாறு நீ செய்யும் யோக ஞானம் வெளியில் யாருக்கும் தெரியாது. ஆதலால் வாசியோக சாதனையிலேயே வெகு கவனமாயிருந்து தியானம் செய்து வா. அன்பே சிவம், அன்பே சிவம்.